அம்மா ஒரு பக்கம் பேட்டி குடுக்குறாங்க பொண்டாட்டி ஒரு பக்கம் பேட்டி குடுக்குறாங்க சரி பேட்டி கொடுங்க நல்ல விதமா தான் கொடுங்களா குடிக்கு அடிமையானா ட்ரிங்க்ஸ் வாங்கி நீ அடிச்சுட்டு படுத்துக்கணும்னு சொல்லுவாங்க இதெல்லாம் எதுக்கு இது வந்து எந்த ஒரு தாயாவது இப்படி பண்ணுமா கலப்படம் எதுவும் இல்லாத 100% கடலை எண்ணெய் சமையல் டேஸ்டாவும் இருக்கும் ஹெல்தியாவும் இருக்கும் மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய் எல்லாமே கரெக்ட் இப்போ இந்த இன்ஃப்ளூன்சர் உலகத்தில் வந்து ஒருத்தர் இறந்தா கூட அதை கண்டன்டாக தான் பார்க்குற மாதிரி இருக்கே தவிர அதுக்கு ஆதங்கப்படுற மாதிரியோ இல்லை அது உண்மையிலே வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் வலியும் வேதனையும் அடுத்தவங்களுக்கு வந்து அது ஒரு செய்தி தான் அதான் சொல்லலாம் அந்த அவங்களோட சேனல் க்ரோத்துக்காகவும் வியூஸ்க்காக தான் பேசுகிறாங்க வேற எதுவுமே கிடையாது அவர் வந்து எனக்கு அவ்வளோ பழக்கம் இவ்வளோ பழக்கம் இல்லை அவர் நல்லா வீடியோ போவார் நல்லா வரக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும் பட் ஆனால் அவர் இருக்கிற டயத்தில் யாரும் இது பண்ண மாதிரி தெரியல மேபி அந்த பையனோட வீடியோ பார்த்து அன்னைக்கே அவனுக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர் கொண்டு வந்து அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை அவன் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருக்கணும் டெய் நீ ஜெயிச்சுட்டாடா உனக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர் வந்துட்டு இனி அது வந்தா என்ன வரலன்னா என்ன அம்மா ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாங்க பொண்டாட்டி ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாங்க சரி பேட்டி கொடுங்க நல்ல விதமாக தான் கொடுங்களாம் கல்யாணத்தை பற்றிலாம் இப்போ பேசுகிறாங்க ஏற்கனவே ஒரு ஒய்ஃப் இருந்ததாகவும் அந்த பொண்ணை விவாகரத்தை பண்ணிட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதாகவும் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளானவர் அப்படின்னு இவன் பஸ்ல ஸ்பீடா போனானா பஸ்ல இருக்கவங்க எல்லாம் பார்த்தானா பார்த்தா ஹெல்மெட் போட்டா இவன் தானே இவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுமா இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே சோனி அல்டவர் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில் இப்பவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ் பேக் பெருங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் ரஜினா சோ இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யார் அப்படின்னா பிளாக் ஸ்டார் அவர்தான் வணக்கம் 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 பிரதர் நல்லா இருக்கீங்களா வணக்கம் நல்லா இருக்கிறேன் உங்ககிட்ட நீங்களும் டிக்டாக் அந்த ரீல்ஸ் கேக்குறது ஒன்னுதான் இப்ப ரீல்ஸ்ல ஒருத்தர் வந்து எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க நான் அவர் பத்தி உங்ககிட்ட நான் முதல்ல கேட்கறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா ஆமா பிரதர் நான் கேள்விப்பட்டேன் நானே வீடியோ போட்டிருக்கேன் ரெண்டு நாள் அதுதான போயிட்டு இருக்கு ம் ஓகே இப்ப என்னன்னா வந்து இப்ப ஒருத்தர் இந்த மாதிரி இறந்துட்டாப்ல ராகுல் டிக்கி அப்படிங்கிறவரு சுத்தி இருக்கிற எல்லாருமே சொல்றது என்னன்னா அது ஒரு டெத் நோட்டா இல்லாம அதை வேற மாதிரி கன்வே பண்ணி நிறைய போடுற விஷயங்கள்லாம் இருக்கட்டும் அதெல்லாம் பார்க்க முடிஞ்சு அவங்களால அதெல்லாம் பார்க்க முடிஞ்சதுன்னா அதுதான் இருக்கு இயற்கைக்கு மாறான முறையில ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு அதாவது விபத்து நடந்திருக்கு போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு அதுக்கப்புறம் இவங்களுக்கு அதை வச்சு என்ன வேண்டி இருக்கு கரெக்டா மருத்துவர்கள் பரிசோதனை எல்லாம் செஞ்சு விபத்து நடந்த இடம் அதை பத்தி எல்லாமே அவங்க போட்டாச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த விபத்துக்கு அப்படி காரணம் இருக்கலாமோ இப்படி காரணம் இருக்கலாம்னு எதுக்கு அதை ஒரு யூகிக்கணும் எதுக்கு அந்த பையனை வந்து அகைன் அண்ட் அகைன் அதை பேசி பேசி அசிங்கப்படுத்துறாங்கன்னு சுத்தமா எனக்கு அதை விளங்குல அவங்க மட்டும் இல்ல இப்ப அவங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இருந்து கொஞ்சம் பேர் பேட்டி கொடுக்குறாங்க ஒரு இறந்த வீட்டுல ஒரு ஒரு வாரம் இல்லன்னா ஒரு பத்து நாள் வரைக்குமா பொறுமையா இருக்க மாட்டாங்க அந்த பையனுக்கு ஒரு துக்கம் அனுசரிச்சுட்டு அவ்வளோக்கா இதா இருக்காங்க அம்மா ஒரு பக்கத்துல பேட்டி பொண்டாட்டி ஒரு பக்கத்துல பேட்டி குடுக்குறாங்க இப்ப ஈவன் நாங்க எல்லாம் வந்து ஒரு காமன் பீப்புளா ஏதாவது சொல்றோம்னு நினைச்சுக்கோங்களா நம்ம அதை வந்து ரியலைஸ் பண்ணது இல்ல இதுல எதுக்கு அது தேவையில்லாம அந்த ஒரு இறப்புலயும் ஒரு ஆதாங்கத்தை ஏன் தேடணும் அப்படிதான் நான் பாக்குறேன் அதை அப்புறம் எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த ஒரு யூடியூபரா இருந்தாலும் சரி மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லாருமே அந்த பையனுக்கு இரங்கல் தெரிவிச்சு அந்த பையனை ஏதோ அவங்க நல்லா தெரிஞ்சது மாதிரியும் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் போடுறாங்க அதெல்லாம் நம்மளுக்கு அது தான் நான் நினைப்பேன் ஏன்னா உயிரோட இருக்கும்போது நீங்க அந்த பையனை பாராட்டி வீடியோ போட்டிருக்கலாம் இதே சப்போர்ட்டை வந்து என்ன செஞ்சிருக்கலாம் அவனுக்கு கொடுத்துருக்கலாம் இப்ப வந்து அவனோட இறப்ப வச்சு இவங்க என்ன பண்றாங்க ஒரு ஆதாயத்தை தேடுறாங்க அது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆனா இதை வந்து உங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா புரிஞ்சுக்க மாட்டாங்க இல்ல நான் அதான் அவங்க கிட்ட கேக்குறேன் ஏன்னா வந்து இப்ப ரீசெண்டா வந்து அவரோட ஃபேஸ் வந்து ஓவரா எல்லா இன்ஃபுளுசர்ஸும் எடுத்து பேசுறதா இருக்கட்டும் நான் அவர் வந்து எனக்கு அவ்வளவு பழக்கம் இவ்வளவு பழக்கம் இல்ல அவர் நல்லா வீடியோ போவார் நல்லா வரக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும் பட் ஆனா அவர் இருக்கிற டயத்துல யாரும் இது பண்ண மாதிரி தெரியல மேபி அவர் வச்சு இவங்க காசு பாக்குறாங்களா வியூஸ் பாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வருது அதுதான் வேற ஒண்ணுமே கிடையாது யாருமே வந்து அந்த பையனை வந்து அவர் அப்படி பழக்கம் இப்படி பழக்கம் சொல்லி அந்த பையன் வந்து உயிரோட இருக்கும் போது நான் பேசுறவங்க யாருமே அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணல ஏன்னா யாருமே சப்போர்ட் பண்ணி ஒரு சப்போர்ட் ஸ்டோரி கூட போட்டவங்க கிடையாது ஏன் அந்த பையனோட வீடியோ பார்த்து எல்லாரும் என்ன செஞ்சிருப்பாங்க நல்லா குலுங்கி குலுங்கி சிரிச்சிருப்பாங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க ஏன்னா அந்த பையனுக்கு வந்து அந்த அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிற ஒரு குணம் உண்டு மத்தபடி இன்னைக்கு இந்த வீடியோக்கு போடுற தூக்கிட்டு எல்லாம் வந்து போடுறாங்கல்ல இவங்க எல்லாருமே வியூஸ்க்காகவும் அவங்களோட சேனலை ப்ரோமோட் பண்றதுக்காகவும் மக்கள் மத்தியில ஒரு அனுதாப அலைய தேடுறதுக்காக தான் போடுறாங்களே தவிர மத்தபடி அந்த பையனை பத்தி அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியாது சும்மா வந்து ஒரு சவுடாலுக்கு தான் என்ன செய்யறாவ அதான் சொன்னால அந்த அவங்களோட சேனல் குரோத்துக்காகவும் வியூஸ்க்காக தான் பேசுறாங்க வேற எதுவுமே கிடையாது ஓகே இப்ப இந்த இன்ஃபுளுசர் உலகத்துல வந்து ஒருத்தர் இறந்தா கூட அதை கண்டா தான் பாக்குற மாதிரி இருக்கே தவிர அதுக்கு ஆதங்கப்படுற மாதிரியோ இல்ல அதுக்கு உண்மையிலேயே வந்து கிடையாது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு வந்தா மட்டும்தான் வலியும் வேதனையும் அடுத்தவங்களுக்கு வந்து அது ஒரு செய்தி தான் இவங்க வந்து அந்த செய்தியை போட்டு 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 பரப்புறாங்க நானும் இன்ஸ்டாகிராம்ல நான் பாக்குறேன் யாராவது ஒருத்தங்க ஒரு வீடியோ போட்டுட்டு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு அது நல்ல வியூஸ் போயிருக்கு உடனே அடுத்தது தொட்டு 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 டே மச்சான் டே நொச்சாம் அது இதுன்னு சொல்லிட்டு கண்ணுல அழுது அழுது ஒரு அஞ்சு ஆறு வீடியோ போடுறாங்க அவங்களுக்கு அந்த ஆறு வீடியோக்குமே நல்ல வியூஸ் போகுது மத்தபடி அவங்களோட எந்த கண்டென்ட்டுக்கும் வியூஸும் போயிருக்காது இருக்காது ஒண்ணுமே இருக்காது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம ஆழ்ந்த இரங்கல் எப்படி தெரிவிப்போம் இந்த நண்பர் வந்து இறந்துட்டாங்க இவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கலாம்னு போடணும் அதை விட்டுட்டு ஏதோ அவங்க கிட்ட நின்று பார்த்தது மாதிரியும் தலை துண்டா போனது மாதிரியும் அப்படி போனது மாதிரியும் அந்த தம்பி வந்து நானும் அவனை வந்து ஒன்னு கொண்டா ஒட்டி உறவாடுவோம் நாங்க அப்படி இந்த தம்பி இப்படி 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 அந்த பையன் இறக்கக்கூடிய தருவாயில அவனுக்கு அறுநூறு கேயா எழுநூறு கேயா ஃபாலோவர் தான் இருந்து ஏதோ இப்ப ரீசண்டா ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாங்க போல நான் வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளாடி முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒன் மில்லியன் வரவே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீங்க நல்லவங்கன்னா என்ன செஞ்சிருக்கணும் அந்த பையனோட வீடியோ பார்த்து அன்னைக்கே அவனுக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர் கொண்டு வந்து அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை அவன் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இப்ப வந்து இப்போ ரீசெண்டா இன்னையில இருந்து அந்த வீடியோ எப்படி ஓடுதுன்னா டெய் நீ ஜெயிச்சுட்டாடா உனக்கு ஒன் மில்லியன் வியூஸ் வந்துட்டுடா ஒன் மில்லியன் சாரி ஃபாலோவர் வந்துட்டு இனி அது வந்தா என்ன வரலன்னா என்ன அதை அனுபவிக்கிறதுக்காக இருக்கானா இந்த முட்டாள் ஆளுங்க இருக்கும்போது ஒருத்தனையும் கொண்டாட மாட்டாருங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து இரங்கல் தெரிவிச்சு அவனோட இறப்புல ஒரு ஆதங்கத்தை தேடுவாங்க இதுதான் எனக்கு பயங்கர ஒரு எதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு பழக்கப்படுத்தி அத பெரிய ஓமைப்படுத்தி அதுல ஒரு இது எதுக்கு அவங்க தேடணும் அதுதான் நான் சொல்றேன் அது மாதிரி அவங்களோட அம்மாவும் பேட்டி கொடுக்குறாங்க அதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு புரியல ஆனா இப்ப நான் என்ன பேசுறேன் பாத்தீங்களா அந்த பிராக்டிக்கலா இதையும் இவங்க யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க இங்கேயே வந்தா என்ன செஞ்சுட்டு தான் இருக்கும் திட்டிட்டு தான் இருக்கும் இறந்த வீட்டுல எப்படி இருப்பாங்க இப்ப நம்ம வீட்டுலதான் இருக்கட்டும் இல்லைன்னா பக்கத்து வீட்லயா இருக்கட்டும் நடக்க கூடாது நான் ஒரு இதுக்காக நான் சொல்றேன் எப்படி இருப்பாங்க அங்க வந்து மைக்ல வந்து நம்ம பேட்டி எடுத்துக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டா இருப்போம் அம்மா ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாங்க பொண்டாட்டி ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாங்க சரி பேட்டி கொடுங்க நல்ல விதமா தான் கொடுங்களா அவனுக்கு கல்யாணத்தை பத்தி எல்லாம் இப்ப பேசுறாங்க ஏற்கனவே ஒரு ஒய்ஃப் இருந்ததாகவும் அந்த பொண்ண விவாகரத்தை பண்ணிட்டு இந்த பொண்ண கல்யாணம் பண்ணதாகவும் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து பழக்கத்துக்கு ஆளானவர் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தை கிடைச்சாலே போதும் இந்த யூடியூபர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க எல்லா டாப் ஹெட்லைன் வந்து எப்படி வைப்பாங்க ராகுல் கிட்டி குடிப்பழத்துக்கு குடி பழக்கத்துக்கு அடிமையானவர் குடிச்சிட்டு விபத்தை ஏற்படுத்தினாரு இவங்களாவே ஒரு யூகம் கிளப்பிடுவாங்க தானே அதுக்கெல்லாம் வழி கொடுக்கறது யாரு

நல்ல பையன் நல்ல அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டான் நல்ல திறமையான பையன் சினிமால ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டான் அப்படி கொடுங்களாம் குடிக்கு அடிமையானா அவங்க வீட்டுல உள்ள அவங்க அப்பா வந்து அவனுக்கு அவங்க அம்மா வந்து இவன் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் போது ட்ரிங்க்ஸ் வாங்கி நீ அடிச்சுட்டு படுத்துக்கன்னு சொல்லுவாங்க இதெல்லாம் எதுக்கு இது வந்து எந்த ஒரு தாயாவது இப்படி பண்ணுமா அப்போ நார்மலா வெளியே பேசக்கூடிய யூடியூபருக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு உள்ள யூடியூபர் தெரியாம பேசுறாங்க இவங்க அப்ப அந்த பையனோட ஆத்மாவை அசிங்கப்படுத்துறது மாதிரி தானே இதெல்லாம் இறந்துட்டாங்களா ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுட்டு விட்டுறணும் அவங்கள பத்தியே நோண்டி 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 எதுக்கு திரும்ப திரும்ப அசிங்கப்படுத்தணும் இப்ப அந்த ஒன் மில்லியன் ஃபாலோவர் வச்சு யாரு என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க இல்ல ஒண்ணும் பண்ண அவ்வளவுதான் அவரே இல்ல அப்படின்னு ஒன் மில்லியன் அதை வச்சு என்ன பண்ண முடியும் ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு பெருசா பேசுவாங்க அஞ்சாவது நாள் இன்னொரு பக்கத்துக்கு என்ன செஞ்சிருவாங்க மறுபடியும் இந்த இன்ஃபுளுன்ஸ் எல்லாரும் வந்து ஒரு குக்கிங் சேனலை பார்த்து ஒரு குக் பண்றதுக்கும் ஒரு தியேட்டருக்கும் ஒரு கடைகளுக்கும் ரிவியூ பண்றதுக்கு அவே போயிருவாங்க அந்த அவனை போட்டு இப்ப சும்மா சும்மா அவமானப்படுத்துறது தானே இது இன்னைக்கு கூட ஒரு யூடியூபர்ஸ் யாரோ ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க யாருன்னு எனக்கு தெரியல அவர் வந்து குடிச்சிட்டு போனதுனாலதான் விபத்து வந்தேன் இவன் பார்த்தானா இவன் பார்த்தானா இவனுக்கு எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசுங்க எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப கோவம் வரும் ஏதோ நடந்தாச்சு இது எப்படி தெரியுமா இந்த இவனுக்கு குடிச்சத வச்சு பேசுறது அந்த அவனோட ஒய்ஃப் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க தெரியுமா ஏன்னா இவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிருக்காங்கங்குற ரூமர்ஸ் நியூஸே அந்த பையன் இறந்த மொத நாளும் ரெண்டாவது நாளும் வரல மூணாவது நாள் இன்னைக்கு எல்லாம் ஃபுல்லுமே இதுதான் இன்னைக்கு ஏன்னா நேத்து ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுல இருந்துதான் அவங்க அந்த குடிப்பழக்கத்துக்கு அப்படிங்கறத இவங்க எல்லாருமே அந்த பையனுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கல அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க ஒரு அனுதாபத்தை தேடிக்கிறாங்க ஒரு பப்ளிசிட்டி கிரியேட் பண்றதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர பண தான் பாக்குறாங்களே தவிர அந்த பையனுக்கு மேல இவளுக்கு துளியளவு அன்பம் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது சும்மா அந்த அல்றது அது இது எல்லாம் பொய் அடுத்தது இப்ப ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு யாரு கோயம்புத்தூர் மாப்பிள்ளூர் மாப்பிள்ள ரெண்டு மூணு நாளை என்ன போட்டு இழுத்தாங்க நான் தான் அந்த பையனுக்கு சாவுக்கு காரணம் அது இதுன்னு சொல்லிட்டு கும்பிட்டைங்களுக்கு கொஞ்சம் எடுத்து இருந்துச்சு இப்போ அந்த பையன் கோயம்புத்தூர் மாப்பிள்ளையோட வீடியோ எடுத்து ஏதோ அந்த பையன் போட்டிருப்பான் போல அப்ப அந்த பையன் வந்து என்ன செஞ்சிருக்கான் அது முன்னாடியே நடந்திருக்கு அந்த நிகழ்வு அந்த பையன் ரிப்புன்னு போட்டோம் அந்த பையன் போட்டதும் தப்பு தான் நான் இல்லைன்னு சொல்லல ரிப்புன்னு போட்டுட்டு வெல்கம் ஏதோ சம்திங் ஒண்ணு போட்டிருக்கான் கோயமுத்தூர் வந்து உங்களை ஞாபகம் வச்சுக்கோ அப்படி கோயமுத்தூர் வந்து உங்களை ஞாபகம் வச்சுக்கோ ஞாபகம் வச்சுக்கிறோம் ரிப் அப்படின்னு போட்டு ஒரு பச்சை கலர் போட்டிருக்கான் அவன் என்ன மனநிலையில போட்டுருமா இப்ப நீங்க வந்து என்ன எதிர்க்குறீங்க அப்ப எனக்கு ஒரு ஒரு கோபம் வந்து என்ன ஆகும் ஒரு இது ஆகும் அப்படி இருக்கும்போது அவன் போட்டிருக்கான் சரி அவன் போட்டது தப்புதான் நான் இல்லைன்னு சொல்லல அதை இப்ப எடுத்து வச்சு அடுத்தது யார கோயம்புத்தூர் மாப்பிள்ளைய திட்டாவல்ல அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் ஃபாலோவர் இருக்கு எப்படி வந்து அவனே தான் திட்டவும் செய்றீங்க அவனே ஃபாலோ பண்றீங்க ஆனா கோயம்புத்தூர் மாப்பிள்ளை நிறைய பெய்டு பண்ணி ஃபாலோவர் சேர்த்தனர் அப்படிங்கிற மாதிரி நிறைய டாக் இருக்குது இல்ல நம்மளுக்கு இப்ப அது தேவை இல்ல நம்மளுக்கு அது தெரியவும் செய்யாது இல்ல ரூபா கொடுத்ததாரே ஏத்தனால இவங்களுக்கு புத்தி எங்க போச்சு நல்லவங்க எவ்வளவு வீடியோ போடுறாங்க இன்னைக்கு அந்த ராகுல் கிட்டி பையனுக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர் கொண்டு வர வச்சிங்க சரியா நீங்க தானே வர வச்சீங்க இதே வர வச்ச நீங்க அந்த பையன் உயிரோட இருக்கும்போது ஏன் நீங்க கொண்டு வர வைக்கல சொல்லுங்க பாப்போம் இன்னைக்கு அந்த ஒன் மில்லியன் ஃபாலோவர் வச்சு அந்த பையனுக்கு என்ன ஆதாயம் என்ன யூஸ் இருக்கு இதுக்கு அவங்க உயிரோட இருக்கும்போதாவது ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர் வந்திருக்கான்னா இன்னும் கொஞ்சம் கெத்தா இருந்திருக்கலாம் இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி அவங்க கெயின் பண்ணிருக்கலாம் இன்னும் அவன் அடுத்த லெவலுக்கு போயிருக்கலாம் அது மாதிரி நிறைய யூடியூப் சேனல் எல்லாமே அவங்க வீட்டுக்கு பாடம் எடுக்கிறாங்க ஏன் நீங்க எல்லாம் அவன் உயிரோட இருக்கும்போது எங்க போனீங்க உயிரோட இருக்கும்போது அந்த பையனை ஒரு பேட்டி எடுத்து அந்த பையனை நீங்க அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து விட்டுக்கலாம்லா ஏன் நீங்க வளர்த்து விடலை இப்படிதான் இவங்க எல்லாருமே இங்க வந்து நீ இறந்தாலும் சரி உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி நீ துடிக்க துடிக்க கடந்தாலும் சரி உனக்கு என்ன வேணும் கண்ட் உனக்கு ஒரு வியூஸ் வேணும் அது மூலமா நீ அனுதாபத்தை தேடணும் இந்த முட்டாள் மக்களும் அப்படிதான் இருப்பாங்க அவங்களாம் திருந்த போறது கிடையாது அதனால நம்ம இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல ஆனா அந்த பையன் வந்து ரொம்ப ரொம்ப பாவம் பத்துக்கடுங்க ரொம்ப ரொம்ப நல்லா வந்து முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடிய பையன் ஏன்னா நான் வந்து ரியலைஸ் பண்ணிருக்கேன் ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் நான் வந்து வா வந்து நாங்க என்ன செஞ்சோம் நேருக்கு நேரா வந்து விவாதம் பண்ணோம் அப்படி இருக்கும்போது அவங்களோட கேரக்டர் ஓரளவு என்னால என்ன பண்ண முடியும் ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது எங்களுக்குள்ள ஒரு சின்ன அனுபவம் இருக்கு அதனால நான் அந்த பையனுக்கு வந்து எப்படியாவது நம்ம முன்னுக்கு வரணும் ஏன்னா அந்த நீயா அந்த நீயா நானில்ல வா தம்பளா வா ஷோ எல்லாம் முடிஞ்சு நாங்க அஹ் எல்லாம் கொடுக்கும்போது கூட அந்த பையன் வந்து என்கிட்டதான் இருந்தான் அந்த சண்டை அந்த தானே தவிர அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன பார்க்கல நானும் அவனை பாக்கல அது முடிஞ்ச அந்த விட்டு நானும் அப்படி வந்து ஒரு நல்ல குணம் உள்ள பையன் தானே தவிர இவங்க எல்லாம் சொல்றது மாதிரி குடிப்பழக்கம் இந்த காலத்துல யாருக்கு இல்ல தெரிஞ்சு குடிக்கவே ஆயிரம் பேர் நினைச்சிருங்களா தெரியாம குடிக்கவேன் எத்தனை பேரு ஒரு லட்சம் பேர் இருப்பான் அது மாதிரி இன்னைக்கு பேசக்கூடிய அவ்வளவு யூடியூபர்ல பாதி பேர் குடிக்க தான் செய்வாங்க ஆனா இங்க வந்து இப்படி அவரு குடிப்பழத்துக்கு அடிமையானதுனால குடிபோதையில வண்டி ஓட்டியிருக்காரு அதனால வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்கன்னு ஒரு யூகத்தை இவங்களே உருவாக்கி விட்டுக்கிட்டு தம்பனையில் வந்து குடிபோதையில் பைக் ஆக்சிடென்டில் இறந்தார் ராகுல் கிட்டி எதுக்கு இது தேவை இல்லாம எனக்கு இதெல்லாம் பாக்கச்சு ரொம்ப கோபம் வரும் என்கிட்டயே நீங்க வீடியோ போடுங்க நீங்க வீடியோ போடுங்கன்னு எங்க அவன் ஒரு பையன் இறந்துட்டான் அந்த பையனையே நம்ம பேசி பேசி என்ன ஆகும் போது அது அந்த பையனை இவங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தத்தில் வந்து அசிங்கப்படுத்துறாங்க அவ்வளவுதாங்கன்னு நான் சொல்லுவேன் இல்ல எனக்கும் அதுதான் கிட்ட ஒரு கேள்வியா இருந்துச்சு என்ன அப்படின்னா போடும்போது எல்லாருமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒரு கட்டத்துல இது அப்படியே மாறுது அவர் வந்து தண்ணி அடிச்சிட்டு தான் போய் பேரிகார்டில விட்டாரு ஸோ வந்து அதுல வருத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியே நிறைய இன்ஃபுளுசர்ஸ் போட ஆரம்பிக்கும் போது அதுலயே வேற ஒரு கொடுமை என்ன தெரியுமா இவன் பஸ்ல ஸ்பீடா போனானா பஸ்ல இருக்கவங்க எல்லாம் பார்த்தானா பார்த்தா ஹெல்மெட் போட்டா இவன் தானே இவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அதாவது ஒரு யூடியூபர் பேசுறாரு அவர் அவர் வந்து கிராஸ் பண்றாராம் பஸ்ல இருக்கவங்க எல்லாம் ஏன் இந்த பையன் இவ்வளவு ஸ்பீடா போறான்னு சொன்னாங்க அது அந்த பையன் தான் போறான்னு உங்களுக்கு தெரியுமா பஸ்ல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மாசம் கொஞ்சம் பிராக்டிக்கலா திங்க் பண்ணுங்க அதுக்கு எத்தனை மில்லியனு அஞ்சு மில்லியனோ ஆறு மில்லியனோ வியூஸ் அதுக்கு ஒரு ஆமா ஆமா அதாவது ஒரு இடத்துல இறங்கல்னு தெரிவிக்கக்கூடிய இந்த முட்டாள் கூட்டம் அடுத்த இடத்துல அந்த பையன் குடிச்சிட்டு போயிருப்பானோ அதனாலதான் உழுந்திருப்பான்னு சொல்லுது இப்படியும் ஒரு உருட்டு இப்படியும் ஒரு உருட்டு இதுகளை நம்பி என்ன செய்ய கூடாது ஒரு முடிவுக்கே வரக்கூடாது இன்னையில இருந்து அது மாறிட்டு அவன் குடிக்காரே குடிச்சிட்டு இடிச்சு செத்து அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் பேர் என்னன்னா கொஞ்சம் பணம் புகழ் வந்த உடனே பைக் எடுத்துட்டு கண்ணு முன்னு தெரியாம போறான் ஹைவேல

போக மாட்டாங்க அது என்னத்த பேசி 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 நம்மளுக்கே பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு இதுக்கு பேசுதுங்க ஏதோ கிட்ட நின்னு இதுகளே எல்லாம் பார்த்தது மாதிரி பட் அது எப்ப கன்வி ஆகுதுன்னா அவங்க கூட இருந்து பார்த்த அம்மாவா இருக்கட்டும் அவங்க அவங்க பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த அம்மாவும் அந்த பொண்டாட்டியும் பேட்டி கொடுத்துச்சு பாத்தீங்களா அதுக்கு அப்புறம் தான் இந்த மெசேஜ் இப்படி ரூமரா கிளம்புது அப்ப இதுக்கு வந்து ஆரம்பம் ஆரம்பிச்சு விட்டது யாரு அந்த பேரண்ட்ஸ் அந்த பையனுக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பேரையும் கெடுத்து விட்டது யாரு இவங்க இதே இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அது எப்படி ஆகும் அந்த பையன் குடிச்சிட்டு போய் மோதி செத்தானா அப்படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த யூடியூபர்ஸ் எப்படி பண்ணுவாங்க அவன் வந்து குடிச்சதுனாலதான் செத்தான் குடிச்சதுனால விபத்தை ஏற்படுத்தி அவன் செத்து போயினா அப்படின்னு சொல்லுவாங்க இருந்தாலாதான் அந்த பையனாவது ரியாக்ட் பண்ணுவான் நான் அப்படி கிடையாதுப்பா நான் இப்படி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து அந்த பையனை வந்து விளக்கம் கொடுக்க போறது இல்ல நீங்களா யோகிச்சு அந்த பையன பத்தி தப்பு தப்பா எழுதாதுங்க தப்பு தப்பா பேசாதீங்கன்னு நான் சொல்றேன் மொத்தத்துல நீங்க என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க யாருமே அவனுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கவே வேண்டாம் உங்க ஆழ்ந்த இரங்கல் அவனுக்கு வேண்டவே வேண்டாம் நீங்க பண்ணக்கூடிய அலப்பறைக்கு தேங்க் யூ தலைமுறை எதுவும் இல்லாத ஹண்ரட் பெர்சன் கடலை என்ன சமையல் டேஸ்டாவும் இருக்கும் ஹெல்தியாவும் இருக்கும் எல்லாமே கரெக்ட் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே சோனி அல்ட்ராவா டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில் எப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க